மாணவ செல்வங்களே வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற பாடம் வணிகவியல் பாடத்தில் அத்தியாயம் 17 நுகர்வோர் பாதுகாப்பு. முதல்ல நுகர்வோர் அப்படின்னா யாருங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதரையுமே நம்ம நுகர்வோர் என்று கூறலாம். நாம் செலவழிக்கக்கூடிய பணத்துக்கு ஈடாக ஒரு பொருளையோ அல்லது அதன் சேவைகளையோ பயன்படுத்துகின்ற அனைவரையுமே நம்ம நுகர்வோர் என்று சொல்லலாம். ஒரு பொருளை விலை கொடுத்தோ வாங்கும் போதோ பயன்படுத்தும் போதோ உள்ள அனைவரையுமே நுகர்வோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம நிறைய சொல்லலாம். இப்போ ஒரு கடையில போய் நம்ம டிவி வாங்குறோம் பணம் கொடுத்து அப்படின்னா நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பொருள்கள் தேவைப்படுகின்ற பொருள்கள் எது வாங்கினாலும் நம்மளே நுகர்வோர் அப்படின்னு சொல்லலாம். சில கம்பெனிகளோட தொலைபேசி இணைப்பை பெறுவதற்காக நம்ம பணம் செலுத்துகிறோம். இப்போ BSNL, Aircel, Airtel அந்த மாதிரி கம்பெனியோட சேவையை பெறுவதற்காக பணம் செலுத்துகிறோம் அப்படின்னாலும் நம்ம நுகர்வோர் என்று சொல்லலாம். ஒரு இருசக்கர வாகனம் வாங்குறோம், தவணை முறையில் வாங்குறோம், பாதி பணம் கட்டிட்டு அப்புறம் பாதி பணம் கட்டுறோம் அப்படின்னாலும் நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக பார்க்கும்போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு பொருளையோ அல்லது அதன் சேவைகளையோ பயன்படுத்துபவர்களையும் அனுபவிப்பவர்கள் அனைவரையுமே நாம் நுகர்வோர் என்று கூறலாம். அடுத்து நவீன சந்தையிடுதலில் நுகர்வோர்கள் தான் முக்கிய புள்ளியாக கருதப்படுகிறார்கள். இந்த நுகர்வோரை சுற்றி தான் ஒரு வியாபார சூழலே நம்மளுக்கு நிலவுகிறது. ஒரு வியாபாரியோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா நுகர்வோரை திருப்திப்படுத்த வேண்டும். இந்த நுகர்வோரை திருப்தி செய்யறது தான் வியாபாரியின் தலையாய நோக்கமாகும். இப்போ நாம் இந்த பாடத்துல நுகர்வோரோட உரிமைகள், கடமைகள், பொறுப்புகள் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நுகர்வோரின் கடமைகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம் இந்த பாடத்துல. இப்போ நுகர்வோர்கள் பார்த்தீங்கன்னா உரிமைகள் தவிர சில கடமைகளும் இருக்கு. அந்த நுகர்வோர்கள் நம்முடைய கடமைகளை உரிமைகளையோ கடமைகளையோ தவறான வழியில பயன்படுத்தக்கூடாது. நேர்மையான பொருள்களை நியாயமான விலையில வாங்க வேண்டும். இப்போ நுகர்வோரின் கடமைகள் என்ன, டியூட்டிஸ் ஆஃப் கன்சியூமர் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தரமான பொருள்களை நியாயமான விலையில் வாங்க வேண்டும். இப்போ ஒரு பொருளை பற்றிய முழுமையான அறிவுடன் அதோட விலை, தரம், அதன் அனைத்து விவரங்களையும் அந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம அந்த பொருளோட விலையை பார்த்தீங்கன்னா பல கடைகளிலோ அல்லது அரசு விற்பனையகங்களிலோ கூட்டுறவு அமைப்பு போன்ற கடைகளிலோ அந்த பொருளை பற்றியான விலையை நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து ஒரு பொருளை நம்மளுடைய சொந்த அனுபவத்திலிருந்தோ அல்லது ஏற்கனவே பயன்படுத்திய மற்ற நபர்களோட அனுபவத்திலிருந்தோ இணையதளம் மூலமாகவோ நம்ம அந்த பொருளை பற்றிய விவரத்தை கேட்டு தெரிஞ்சு வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை வாங்கும் போவதற்கு முன்னாடி அதை நன்கு விசாரித்து அந்த பொருளை வாங்குறது தான் உங்களுடைய முதல் தலையாய கடமையாகும். அடுத்து ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்னாடி அதனுடைய எடையையும் அளவையும் நம்ம உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். பெரும்பாலான வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா நியாயமற்ற எடை மற்றும் மோசடி நடவடிக்கையினால நுகர்வோரை நிறைய விதத்துல பல வழிகளை ஏமாத்துறாங்க.
சரியான அளவிலான பொருள்களை நம்ம பெறுகிறோம் அப்படிங்கிறத உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பொருளே வாங்கணும். பொருளை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உரையுடன் கூடிய நிகர எடையா இருக்கக்கூடிய பொருள்களை வந்து வாங்கக்கூடாது. எப்போதும் நுகர்வோர்கள் வந்து பொருள்களோட எடை மற்றும் அளவுல வந்து முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டும். எடையையும் அளவையும் உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பொருள்களையே வாங்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவர அட்டையை வந்து தெளிவாக கவனமாக படித்தல். இப்ப பொருள்களின் மீது ஒட்டப்பட்டிருக்க அந்த லேபிளை வந்து நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கணும். இப்ப நம்ம எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஆவின் பால் வீட்டுல வாங்குறீங்கன்னா அதுல என்ன டேட் இருக்கு, எப்ப காலாவதி ஆகுது, இந்த மாதிரி விவர அட்டையில என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா படிச்சு பார்க்கணும். அந்த விவர அட்டையில இருக்கக்கூடிய விவரங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையானதாகவும் சரியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும். தவறான மற்றும் கவர்ச்சிகரமான விளம்பரங்கள். இப்ப விற்பனையாளர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பொருள்கள் மீது கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நிறைய செய்யறாங்க. இது நீங்க தினம் விளம்பரத்துல எல்லா விளம்பரத்திலையும் நம்மளால இதை வந்து பார்க்க முடியுது. இதனால நுகர்வோர்கள் வந்து அந்த விளம்பரங்களை பார்த்து ஏமாறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த தவறான விளம்பரங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏமாறாமல் இருப்பதுதான் நுகர்வோருடைய முக்கியமான ஒரு கடமையாகும். அடுத்தது நுகர்வோர் கவர்ச்சிகரமான திட்டங்கள். பெரும்பாலும் விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியதாகவும் தான் நம்ம வந்து பயன்படுத்துறாங்க. இதனால நுகர்வோர்களை வந்து ஈஸியா அவங்க வந்து ஏமாத்திடுறாங்க. அந்த விளம்பரங்கள் பத்தி நம்ம எப்பயுமே எச்சரிக்கையாகவும் தினந்தோறும் அந்த விளம்பரங்களை பார்க்கறதையும் நம்ம தவிர்க்கணும். இப்ப தினந்தோறும் பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா விற்பனையை அதிகரிப்பதற்காக இலவச பரிசு பொருள் கொடுக்குறாங்க, தள்ளுபடி கொடுக்குறாங்க, ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் ஃப்ரீ இலவசமா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் நம்ம பார்த்து ஏமாற்றம் அடையக்கூடாது. இப்போ உதாரணமா சொன்னோம்னா இப்போ சோப்போட சீப்பு ஃப்ரீ அப்படின்னு இலவச சீப்பு, சோப்போட விலை குறைப்பு, அல்லது ஒரு பொருள் வாங்கினால் மற்றொரு பொருள் இலவசம், இந்த மாதிரியான விளம்பரங்கள் வந்து நுகர்வோர்களை வந்து இழுக்கிறதுக்காக, கவர்ந்து இழுக்கிறதுக்காக செய்யப்படுகின்றன. இத்தகைய விளம்பரங்களை பார்த்துட்டு ஏமாறாமல் இருப்பது நுகர்வோரின் கடமையாகும். இந்த சூழ்நிலையில நுகர்வோர்கள் தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நுகர்வோர்கள் ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருள் இலவசமா கொடுக்கும்போது அந்த பொருளோட விலையை வந்து அதிகப்படுத்தி இலவச பொருளோட விலையும் சேர்த்தி தான் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. அப்ப அந்த இலவசங்கிற பேராசையினால நம்ம பாதிக்கப்படாமல் தேவையற்ற பொருள்களை வாங்குறத வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். அடுத்து ரொக்க ரசீதியை உறுதி செய்தல். நம்ம இப்போ ஒரு பொருள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இடாப்போட ரொக்க ரசீதி மற்றும் அந்த உத்தரவாத அட்டையை கேட்டு பெறுங்கிறது நுகர்வோருடைய கண்டிப்பான ஒரு கடமையாகும். இப்போ பொருளை ஏதான குறை ஏற்பட்டா அந்த உத்தரவாத அட்டை இருந்தா மட்டும்தான் நம்மளால குறை தீர்ப்பகத்திலோ அல்லது நுகர்வோர் நீதிமன்றத்திலோ நம்மளால அந்த குறையை வந்து புகார் அளிக்க முடியும். அப்ப கண்டிப்பா நம்ம உத்தரவாத அட்டையை வந்து கேட்டு வாங்கிக்கணும். இந்த சூழலில் வந்து ரசீது இல்லாமல் நிறைய கடைகள்ல பாத்தீங்கன்னா விலையை குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பில் இல்லாமையே பொருள்களை கொடுக்குறாங்க, நாமளும் விலை கம்மியாக தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பில்லு ரசீது இல்லாமையே, ரொக்க ரசீது இல்லாமையே நம்ம பொருள்களை வாங்குறோம். இந்த மாதிரி ஏமாறாம எந்த பொருள் வாங்கினாலும் ரசீதியோட உத்தரவாத அட்டையும் நம்ம கேட்டு வாங்கிக்கணும். உத்தரவாத அட்டை, ரொக்க ரசீது இருந்தா மட்டும்தான் நம்ம குறைதீர்ப்பகத்துல நம்ம வந்து முறையிட முடியும். அடுத்தது புகழ்மிக்க கடையிலிருந்து பொருள்களை வாங்குதல். நுகர்வோருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புகழ்மிக்க கடையில பொருள்களை வாங்கணும். புகழ்மிக்க கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டுறவு அமைப்பு, இப்ப அரசு கடையங்களில் நம்ம பொருள்களை வாங்கிக்கலாம், சிறப்பங்காடிகள், இந்த மாதிரி கடையில பொருள் வாங்கும்போது உங்களுக்கே தெரியும், கூட்டுறவு அமைப்பு, சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி கடையில ஒரு பொருளை வாங்கும்போது விற்பனையாளர்களோ அல்லது வியாபாரிகளோ செய்யக்கூடிய ஏமாற்றக்கூடிய தவறுகளிலிருந்து நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அடுத்து கள்ளச்சந்தையில் ஒருபோதும் பொருள்களை கொள்முதல் செய்யாமை. நுகர்வோர் வந்து ஒரு பொறுப்பான குடிமகனாக தம்முடைய கடமைகளை வந்து நிறைவேற்ற வேண்டும். அதிகப்படியான பொருள்கள் வந்து ஈஸியா கிடைக்குது, விலை கம்மியா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம பொருள்களை வந்து கள்ளச்சந்தையில வாங்கக்கூடாது. பற்றாக்குறை இருக்கிற நேரத்துல எப்பயுமே நம்ம பொருள்களை வந்து வாங்கி வைக்க கூடாது. அது மட்டும் இல்லாம பொருள்களை தேவைக்கு அதிகமா வாங்கி சேமித்து வைக்க கூடாது. அவ்வாறு நம்ம சேமித்து வச்சோம்னா மற்றவங்களுக்கு தேவைப்படுகிற பொருள் கூட நாம பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்தது தரமான பொருள்களை வாங்குதல். நுகர்வோர் பெரும்பாலும் குறைந்த விலையிலான பொருள்களை தான் நம்ம அதிக அளவு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி பொருள்களை வந்து தரம் இல்லாத பொருள்களை வாங்கும்போது அது ரொம்ப நீடித்த காலம் உழைக்காது, தரமற்றதாகவும் இருக்கும். இதனால நுகர்வோர்கள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்ப நுகர்வோர்களோட கடமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தரமான பொருள்களை வந்து தர குறியீட்டுடன் வாங்குறது தான் நுகர்வோர்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பை தரக்கூடியதா இருக்கும். நெக்ஸ்ட், உற்பத்தியாளர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல். இப்போ ஒரு நிறுவனம் வழங்கியுள்ள அறிவுறுத்தலின்படி நுகர்வோர்கள் வந்து பொருள்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொருளை யூஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ சில மெடிசன், சில மருந்து பொருள்கள்லாம் பார்த்தோம்னா குளிர்சாதன பெட்டியில் வைத்து தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த பொருள்களை வந்து நம்ம முன்னெச்சரிக்கையா பாதுகாப்பா இருக்கணும், அந்த பொருள் கெடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த குளிர்சாதன பெட்டியில் வச்சுதான் அந்த பொருளை வந்து பயன்படுத்துறோம். இதனால அந்த மருந்து பொருளுக்கு வந்து தீங்கோ சேதமோ எதுவும் ஏற்படாது, நுகர்வோர்கள் வந்து தங்களை வந்து பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்தது நுகர்வோர்களின் உரிமை பற்றிய அறிவு. இன்றைய காலகட்டத்துல விரைவா லாபம் ஈட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் விற்பனையாளர்கள் வந்து நுகர்வோரை பல வழியில வந்து ஏமாற்றுகிறார்கள். நுகர்வோரும் தங்களுடைய உரிமை பற்றி எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பது அவங்களுடைய முதல் கடமையாகும். ஒரு வியாபாரியினால நுகர்வோர் ஏமாற்றப்படுறாங்க அப்படிங்கும்போது நாம் அந்த இடத்துல ஒரு அமைதியான பார்வையாளரா இல்லாம உடனடியாக அந்த புகாரை வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் தகுந்த ஆதாரத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது நுகர்வோரின் பொறுப்புகள். இப்ப நுகர்வோரின் கடமைகள்னா என்னங்கிறது நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது நுகர்வோரின் பொறுப்புகள். நுகர்வோர் தனது உரிமைகளை வந்து திறமையா பாதுகாக்கவில்லை அப்படின்னா அவங்களுடைய நோக்கத்தை வந்து அவங்களால அடைய முடியாது. அடுத்து பொறுப்புகளையும் வந்து முழுமையா பயன்படுத்தல அல்லது முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னாலும் நுகர்வோர் வந்து தன்னுடைய நோக்கத்தை வந்து உரிய முறையில் அடைய முடியாது. நுகர்வோர் வந்து தங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு பொருளை வாங்கும் போதும் அதை பயன்படுத்தும் போதும் சேவையை பயன்படுத்தும் போதும் அல்லது அந்த சேவையை நுகரும் போதும் எப்போதும் நினைவில் வந்து வைத்திருக்க வேண்டும். நுகர்வோரோட உரிமையும் பொறுப்பும் ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் போன்றது. இப்ப நுகர்வோர்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி பொறுப்புகளும் இருக்கு. இப்ப அடுத்து நம்ம அதை தான் பார்க்க போறோம், நுகர்வோரின் பொறுப்புகள். நுகர்வோரின் பொறுப்புகள் விற்பனை ஒப்பந்த சட்ட விதி மற்றும் நிபந்தனையின்படி பொருள்களுக்கான விலையை வந்து நுகர்வோர்கள் ஃபர்ஸ்ட் செலுத்திடணும். இதான் ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்து நுகர்வோர்கள் வந்து இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருளை வந்து இப்ப நம்மளுடைய இருப்பிடத்துக்கே கொண்டு வந்து கொடுக்குமாறு நம்ம விற்பனையாளரை வந்து கேட்கலாம். அப்படி நம்ம அவங்க வீட்டுக்கே நம்ம வீட்டுக்கே பொருள் கொண்டு வந்து கொடுக்கும்போது அதை கரெக்டான நேரத்துல வாங்கிக்கிறது நம்மளுடைய கடமையாகும். அடுத்தது விற்பனை ஒப்பந்த சட்டத்தின்படி குறிப்பிட்ட நேரத்துல பொருளை வந்து இப்ப நுகர்வோர்னால வாங்க முடியல, இப்ப பொருள் கொண்டு வராங்க, நம்ம குறிப்பிட்ட நேரத்துல வாங்க முடியல, அதுக்கு ஏதாவது நஷ்டமோ அல்லது சேதம் அந்த மாதிரி ஏற்பட்டா அதுக்கு வந்து நுகர்வோர் தான் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நுகர்வோர்கள் வந்து பொருளை வந்து வாங்கிக்கிறோம். இப்ப நாம வந்து ஒரு பொருளை வாங்கிக்கிறோம், ஆனா அதோடைய விலையை வந்து தாமதமா செலுத்துறோம். அப்ப நம்ம வாங்கின பொருளுக்கு வந்து ஏதாவது சேதமோ நஷ்டமோ ஏற்பட்டாலும் அது நுகர்வோர்கள் தான் அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது நுகர்வோர்கள் தங்களிடம் இருக்கும் பொருள்களை வந்து விற்பனை ஒப்பந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி முன்னெச்சரிக்கையுடனும் அப்பொருள்களை வந்து எப்போதுமே பாதுகாப்புடனும் முன்னெச்சரிக்கையுடனும் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது நுகர்வோர்கள் வந்து பொருள்களின் மீதான தன்னுடைய தேவை என்ன அப்படிங்கிறத தெளிவா விற்பனையாளரிடம் தெளிவுபடுத்த வேண்டும். இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அந்த பொருள்ல இருந்து நம்ம என்ன அதை எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா விற்பனையாளரிடம் வந்து வெளிப்படுத்தணும். ISI, Agmark, FBO இந்த தர குறியீட்டு சான்றிதழ்கள்லாம் அந்த அடையாள குறிகள் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நல்ல தரமான பொருள்களை வாங்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா விளம்பரங்களின் மூலம் பொருளோட தரத்தை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி தான் காண்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பொருள் வந்து நுகர்வோர் அதை பார்த்துட்டு பொருள்களை மீது இருக்கிற பொருள் மீது இருக்கிற ஆர்வத்தினால பொருளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விளம்பரங்கள் பொருளோட தரத்தை மிகைப்படுத்தி தான் காமிக்கிறாங்க. அதை நுகர்வோர் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. விளம்பரங்களின் மூலம் காண்பிக்கப்படும் அம்சங்களுக்கும் உண்மையான அம்சங்களும் வேறுபாடு இருந்ததுன்னா நம்ம அந்த வந்து விற்பனையாளரிடமோ அல்லது அந்த விளம்பரப்படுத்துவோரிடமோ அந்த தகவல்களை வந்து தெரிவிக்க வேண்டும்.
அடுத்தது, நுகர்வோர் தனது உரிமைகளான பாதுகாப்பு. பொருள் வாங்க போறோம் அப்படின்னா அந்த பொருளை பற்றிய தகவல்கள், அந்த பொருளை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதோட முழு விவரத்தையும் தெரிஞ்சிருக்கணும். குறைதீர்ப்பகத்துல தெரியப்படுத்துதல், பொருள்களை பற்றிய தகவலை கேட்டு பெறுதல், இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத கட்டாயம் புரிஞ்சுக்கணும். அப்படி ஏதேனும் அந்த உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டா 1986ஆம் ஆண்டு இந்திய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி குறை தீர்ப்பகத்துல முறையிடலாம். 1986ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசு வந்து நிறைவேற்றியது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நுகர்வோரின் உரிமைகளை வந்து உறுதிப்படுத்துதல், பாதிக்கப்பட்ட நுகர்வோருக்கு வந்து நிவாரணம் அளித்தல், தவறான நடவடிக்கைகளை வந்து பரிசோதித்தல், இந்த மாதிரி நிறைய இது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நுகர்வோரின் உரிமைகள். இந்த வியாபார சுழற்சியில நுகர்வோர்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமான புள்ளியாக நம்ம கருதுறோம். இந்த நவீன சந்தையிடுதலில் நுகர்வோருடைய தேவை, விருப்பம், அவங்களை எப்படி திருப்திப்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் ஒரு வியாபாரியோட முக்கியமான தலையாய நோக்கமாகும். ஆனா இப்போ நம்ம நுகர்வோர் உண்மையில என்ன உணர்றாங்க அப்படின்னா, வியாபாரிகள் வந்து தரம் இல்லாத பொருள்களை வந்து அடக்க விலையை விட அதிகமான விலைக்கு வித்து நுகர்வோர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம நுகர்வோர்கள் வந்து நினைக்கிறாங்க. நுகர்வோரோட விருப்பம், தேவைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா அவர்களுக்குள்ள உரிமைகளை வந்து நம்ம உணர வைக்க வேண்டும். நுகர்வோர்களுக்கு உரிமை என்பதற்கு விளக்கமாக ஒரு பொருளை பற்றிய தகவல்கள், அந்த தரம் எப்படி இருக்கு, அதோட இயல்பு எப்படி இருக்கு, அளவு, தூய்மை, விலை, பொருள், தர அளவு, இது எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். வியாபாரத்தில் இருக்கிற மோசடியான செயல்களிலிருந்து நம்ம நுகர்வோர் வந்து பாதுகாக்க வேண்டும். நுகர்வோர் தனது உரிமைகள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் நுகர்வோரோட சட்டம் வந்து 1986ஆம் ஆண்டு இந்திய நுகர்வோர் சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான சட்டமாகும். இந்த சட்டத்துல பாத்தீங்கன்னா, இந்த சட்டத்தோட சிறப்பியல்பு என்ன அப்படின்னா, தனிநபர் நிறுவனம், இந்து கூட்டு குடும்பம், கூட்டாண்மை, கூட்டு பங்கு நிறுவனம் ஆகிய அனைத்து நிறுவனங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த சட்டத்தோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி திரு ஜான் எஃப் கெனடி வந்து நுகர்வோரின் அடிப்படை உரிமைகளாக சொல்றது, ஃபர்ஸ்ட் பாதுகாப்பதில் உரிமை, 2 தகவல் பெறும் உரிமை, 3 தேர்ந்தெடுக்கும் உரிமை மற்றும் கேட்கும் உரிமை. இப்ப நுகர்வோரோட உரிமைகள் பத்தி தான் நம்ம ஒவ்வொன்றா இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உடல்நல பாதுகாப்பு உரிமை மற்றும் பாதுகாப்பதற்கான உரிமை. சில தயாரிப்பு பொருள்கள் பார்த்தீங்கன்னா நுகர்வோருடைய உடல் நலம், சொத்து, வாழ்வு முறையில அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். இந்த தயாரிப்புகள் நுகர்வோரின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றன. இதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம நிறைய சொல்லலாம். சில உணவுப் பொருள்கள், இந்த துரித உணவுப் பொருள்கள்லாம் பார்த்தீங்கன்னா கெடாமல் இருப்பதற்காக ரசாயனங்களை வந்து சேர்க்குறாங்க. ஐஸ்கிரீம், சாக்லேட் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேக் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில கலரிங்காக நிறமிகள் வந்து சேர்க்குறாங்க. அடுத்து உணவு பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக நம்ம ரசாயன பொருள்கள் சேர்த்துறோம். இந்த மாதிரி இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதனால நிறைய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்நல கோளாறுகள் தான் நிறைய ஏற்படுகின்றன. இதனால் ஒரு ஆரோக்கியமற்ற அபாயமான சூழ்நிலைகள் தான் வந்து ஏற்படுகிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து முற்றிலும் வந்து தவிர்க்க வேண்டும். நிறைய விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருள்களோட கலரிங்காக நம்ம நிறைய கெமிக்கல் சேர்த்துறாங்க அப்படின்னு பார்த்துருப்போம், விளம்பரங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இதை கண்டு நம்ம ஏமாற்றம் அடையக்கூடாது. உணவுப் பொருள்கள் மற்றும் மருந்துகள் நுகர்வோரோட உயிரை வந்து காப்பாற்றக்கூடியதாகவும் நுகர்வோர்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் தான் இருக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் தற்போதைய சட்டங்கள் மூலம் பாதுகாப்பு இல்லாத பொருளை வந்து விற்பனை செய்யவோ தயாரிக்கவோ கூடாது அப்படிங்கிற கடமை வந்து ஒவ்வொரு விற்பனையாளருக்கும் மற்றும் உற்பத்தி செய்யறவங்களுக்கும் உள்ளது அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கணும். அடுத்து தகவல் பெறும் உரிமை. ஒரு பொருளை வாங்கும்போது நுகர்வோர் அப்பொருளை பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் நம்ம தெளிவா முழுமையா கேட்டு தெரிந்து வச்சிருக்கணும். விளம்பரங்கிற பெயரில் மூலம் பொருள்களை பற்றிய விவரங்கள் வந்து அந்த கட்டுமம் மீது, அந்த பேக் பண்ற கட்டுமம் மீது தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும். இப்போ ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள் அதோட உட்பொருள் என்ன இருக்கு, என்னைக்கு அந்த பொருள் வந்து தயாரிச்சிருக்காங்க, அந்த மேனுஃபேக்சரிங் டேட் எப்போ, காலாவதியான நாள் எப்போ, எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணணும், எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், இது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே வெளிப்படுத்தணும் அப்படின்னு தான் நுகர்வோர் வந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த பொருளோட பேரு, அதில் உள்ள கலவைகள், பயன்படுத்தப்படும் அளவு, உற்பத்தி செய்த நாள், காலாவதி ஆகும் நாள், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த கட்டுமம் மீது இருக்கணும். பொருளோட விலை, அந்த தயாரிப்பாளரோட பேரு, வரி அல்லது வரியுடன் இல்லாத விலை ஆகியவற்றையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தேர்ந்தெடுக்கும் உரிமை. நவீன சந்தையிடுதலின் தத்துவம் மற்றும் அதன் தலையாய நோக்கம் நுகர்வோரை திருப்திப்படுத்தணும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வியாபாரத்தோட முக்கியமான சிறந்த தலையாய நோக்கம் என்ன அப்படின்னா நுகர்வோரை திருப்திப்படுத்தணும். ஒரு நுகர்வோரை நம்ம உச்ச அளவு திருப்திப்படுத்திட்டோம்னா வியாபாரியும் உற்பத்தியாளரும் அதிக அளவு லாபத்தை ஈட்ட முடியும், அல்லது லாபத்தை வந்து அதிகப்படுத்தி கொள்ள முடியும். நுகர்வோர்களை வந்து மனநிறைவு கொள்ள பரவலான பொருள்களை இருந்தாதான் அவங்களால வந்து தேர்வு செய்ய முடியும். அந்த தேர்வு, இப்போ நம்ம ஒரு பொருள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளோட தேர்வுங்கிறது எப்படின்னா ஒரு பொருளோட தரம், வியாபார குறியீடு, நியாயமான விலை போன்ற அடிப்படையில தான் நம்ம பொருள்களை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். இப்ப நிறைய பொருள் இருந்தாதான் அதோட விலை என்ன, தரம் எப்படி இருக்கு, இப்ப பல பொருள்களை நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதுல ஒரு பொருளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா நுகர்வோர் பொருள்களை அதனுடைய நிறம், தரம், வடிவமைப்பு, அதோட அளவு இதன் அடிப்படையில தான் வந்து நுகர்வோர்கள் வந்து பொருளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து செவி மடுக்கும் உரிமை. இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், அதுல நம்மளுக்கு வந்து திருப்தி இல்லை, கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது குறை இருக்கு அப்படிங்கிறத நம்ம முழு மனதோட அதை வந்து நம்ம பதிவு செய்யணும், தெளிவுபடுத்த வேண்டும். நிறைய வணிக நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புகார்களை அல்லது குறைகளை தீர்க்க வந்து அதை கருணை மனப்பான்மையுடனும் அதை வந்து அவங்க கேட்கணும். அனைத்து நிறுவனங்களுமே அந்த குறைகளை வந்து களைவதற்காக நிறைய ஒரு தனித்துறை அல்லது பிரிவுகளை வந்து ஏற்படுத்த வேண்டும். இப்ப நிறைய எல்லா நிறுவனங்களிலுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் இருக்கும். நம்ம ஏதாவது புகார் சொல்லணும், அந்த கம்பெனியில புகார் சொல்லணும், அந்த நிறுவனத்தில் நம்ம பொருள் மீது சொல்லணும் அப்படின்னா நம்ம அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன குறை அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டும். அவங்க அந்த நிறுவனமும் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய புகார்களை வந்து கண்டுக்காம அப்படியே விடாம அவங்க கொடுக்கக்கூடிய புகார்களை உடனடியா அவங்க சரி செய்யணும் அப்படிங்கிறத நினைக்கணும். இதுதான் வந்து நம்ம செவி மடுக்கும் உரிமை அப்படின்னு சொல்றோம். அடுத்து நிவாரணம் காணும் உரிமை. இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருள் நம்ம பொருள் ஒண்ணு வாங்குறோம், அந்த பொருள் நம்மளுக்கு திருப்திகரமா இல்லை, இப்ப அதுல ஏதாவது ஃபால்ட் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த நிறுவனத்திடமிருந்து நம்ம புகார் கொடுக்கலாம். அந்த புகார்களை வந்து உடனடியா சரி செஞ்சு இதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உரிய காலத்துல இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறத அந்த நிறுவனங்கள் வந்து முறையா செயலாற்றணும். நுகர்வோர புகாரை வந்து கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த கம்பெனியோட அந்த நிறுவனங்கள் மீது நம்மளுக்கு ஒரு வெறுப்பு தான் உண்டாக்க முடியும். பாதிக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கையை வந்து உடனடியா சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிறுவனமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நுகர்வோர்களை அப்பதான் நுகர்வோர்கள் வந்து அந்த நிறுவனத்தின் மீது நம்பிக்கையை வந்து அதிகரிக்க செய்யும். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உண்மையான கூற்றுகளுக்கு நியாயமான அல்லது உறுதியா தீர்ப்பு கிடைக்கும். இப்ப இந்த கம்பெனியில நம்ம புகார் கொடுத்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நுகர்வோரின் கல்வி உரிமை. நுகர்வோர்கள் வாழ்நாள் முழுவதுமே தன்னுடைய உரிமையை பற்றி அறிந்தவராக இருக்க வேண்டும். இப்போ என்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வாழ்நாள் முழுவதுமே தெரிஞ்சு கொள்றவங்களா தான் இருக்கணும். நுகர்வோர்கள் தன்னுடைய பொருளின் மீதான எதிர்பார்ப்புல ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா தனக்குரிய உரிமையை பயன்படுத்தி அந்த நுகர்வோர் உரிமையின் மூலமா பயன்படுத்தி அதற்கு எப்படி நம்ம நிவாரணத்தை வாங்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் நம்ம எப்பயுமே முனைப்போடு இருக்க வேண்டும். பல நுகர்வோர் அமைப்பு அல்லது சில தொழில் நிறுவனங்கள் கூட நுகர்வோர் கல்வி குறித்த பயிற்சி வழங்குதல் சார்பாகலாம் நிறைய பங்கெடுக்கின்றன. அடுத்து வாழ்க்கை தர உரிமை.
வாழ்வின் தரம் அப்படின்னு பார்த்தோம்னா சமுதாயத்துல மக்கள் எப்படி நலமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்கிறது தான் வாழ்க்கை தரம் அப்படின்னு சொல்றோம். மற்றும் மக்கள் வாழும் சூழலில் தனிப்பட்ட மற்றும் அவங்களுடைய நல்ல வாழ்வை குறிக்கிறது. இதுல நுகர்வோர் இயல் என்பது வாழ்க்கையின் மேம்பட்ட தரத்தை குறிக்கும். இப்போ சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், மக்களோட வாழ்வை தரத்தை பாதிக்கிற மாதிரி நிறைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், இதனால மக்கள் வாழும் இடங்களை விட்டுட்டு வேற இடங்களுக்கு போறது, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம். இந்த கூட்டுனால பார்த்தீங்கன்னா இப்ப நீர் மாசுபடுது, காற்று மாசுபடுது, உணவு மாசுபாடு, மக்கள் வேலை வாய்ப்புக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்தல் போன்றவற்றை சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா சாமானிய மக்களின் சமூக செலவுகள் வந்து சமூக நலனை விட அதிகமாக தான் இருக்கு. மாற்றா கூறணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு வகையான மாசுபாடும் சமூக நலனை பாதிக்கின்ற வகையில் தான் அமையுது. இப்ப நிறைய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொருள் வந்து உற்பத்தி செய்யறோம். அப்போ உற்பத்தி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய கழிவுகள் எல்லாம் வந்து சுத்தப்படுத்தாம அப்படியே வந்து நீர்நிலைகள்ல கலக்குது. அதனால நீர் மாசுபாடு ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாடு அப்படின்னா இந்த வாகனங்களில் இருக்கிற புகையினால காற்று மாசுபாடு அடையுது, உணவுப் பொருள் மாசுபாடு அடையுது. இது மாதிரி நம்ம நிறைய கூறலாம். இப்ப இந்த படத்துல இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றக்கூடிய கழிவுகளை வந்து நம்ம அப்படியே வந்து சுத்திகரிக்காத விடும்போது அதனால நிறைய இது வந்து மாசுபாடு அடையுது. அப்ப நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை ரீசைக்கிள் பண்ணும்போது அந்த மாசுபாடு, அந்த கழிவுகளோட வீரியம் வந்து நம்மளுக்கு குறையுது. இந்த மாதிரி பல தடவை நம்ம சுத்திகரிப்பு செய்த பிறகுதான் அதோட கழிவுகளை வந்து நம்ம வெளியேற்ற வேண்டும். இதுதான் வாழ்க்கை தர உரிமை அப்படின்னு சொல்றோம். அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களோ அல்லது நிறுவனங்களோ பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசுபாடும் இல்லாம மக்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய வகையில பொருள்களை வந்து நம்ம உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்க போற உரிமை வந்து நுகர்வோர் பாதுகாப்பு உரிமை. நுகர்வோர்கள் வந்து தன்னுடைய உரிமைகள் மற்றும் பரிவர்த்தனைகளுக்கு அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த குறைகளுக்கு எப்படி நம்ம தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அந்த ஊடகத்தின் மூலமோ விளம்பரப்படுத்த வேண்டும். நுகர்வோர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியத்திற்கு அபாயகரமான பொருள் மற்றும் சேவைக்கு எதிராக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற உரிமை இருக்கு. தரக்குறைவான கூறுகளோட உற்பத்தி செய்யப்படும் அல்லது பாதுகாப்பற்ற விதிமுறைகளுக்கு இணங்காத இந்த நுண்ணலை கருவிகள்லாம் நம்ம பயன்படுத்தும் போது இதனால உடல் ரீதியான நிறைய தொந்தரவுகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுகிறது. அப்ப நுகர்வோர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க நுகர்வோர்கள் வந்து தன்னுடைய பட்டறிவுடன் நல்ல தர குறியீடு, ISI அந்த மாதிரி தர குறியீடு இருக்கிற மின்சார உபகரணங்களை தான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இதனால உற்பத்தியாளர்கள் வந்து தரமான பொருளை தான் நாமளும் தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து உற்பத்தியாளரும் நினைக்கணும். நுகர்வோரும் பார்த்தீங்கன்னா தரமான பொருள்களை தான் நம்ம வாங்கி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நுகர்வோரும் நினைக்கணும். தரமான பொருளை தான் உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறத உற்பத்தியாளர்களும் நினைக்க வேண்டும். அடுத்து உரிமைகள் அப்படின்னு நம்ம பார்க்கறது அடிப்படை தேவைகளுக்கான உரிமை. ஒவ்வொரு நுகர்வோர்களுக்குமே அடிப்படை தேவையான உணவு, உடை, சுத்தமான நீர் மற்றும் ஆரோக்கியமான சூழ்நிலைக்கான அடிப்படையை பெறுவதற்கு உரிமை உண்டு. இப்ப இது வந்து புதிதாக சேர்க்கப்பட்ட நுகர்வோரோட உரிமையாகும். இதுதான் மனிதனோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. இப்ப இதுல வினாக்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஜான் எஃப் கென்னடி அவர்களின் கூற்றுப்படி நுகர்வோரின் உரிமைகள்னா என்ன, அல்லது நுகர்வோரின் கடமைகள் என்ன, தகவல் தெரிவிக்கும் உரிமை பற்றி குறிப்பு வரைக, பாதுகாப்பு உரிமை என்றால் என்ன, நுகர்வோரின் உரிமைகள் யாவை, நுகர்வோரின் பொறுப்புகள் ஏதேனும் ஐந்தினை கூறுக, அல்லது நுகர்வோரின் கடமைகள் என்ன, ஒரு பொருள் நம்ம வாங்கும்போது நம்முடைய மனதில் என்னென்ன கருத்துக்களை கொள்ள வேண்டும், இந்த மாதிரி வினாக்கள்லாம் நம்மளுக்கு கேட்கலாம். இதுவரையிலும் பார்த்தோம்னா நம்ம நுகர்வோரோட உரிமை என்ன, கடமை என்ன, பொறுப்பு என்னங்கிறத பத்தி பார்த்துருப்போம். இப்போ நீங்க இந்த மாதிரியான வினாக்களுக்கு வந்து தகுந்த பதிலளிக்கணும். இப்போ நுகர்வோரின் உரிமைகள்னா என்ன, கடமைகள் என்ன, பொறுப்பு என்ன அப்படிங்கிறத நன்கு புரிந்திருப்பீங்க. நன்றி.